மார்கழி மாதம் அப்படிங்கிறது முக்தியையும் வாழ்நாள் முழுவதற்கும் தெய்வீக அருளையும் ஆசிர்வாதத்தையும் அருளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த ரகசியத்தை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம நினைத்த காரியம் நடக்கணும் அப்படின்னா செய்ய வேண்டிய 3 சூட்சம வழிபாடுகளை பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கை தலை கீழாக மாறும் அதிசயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திர பாராயணங்கள் இது எல்லாமே பல மடங்கு அதிகமான பலன்களை தரக்கூடியது அப்படின்னும், மார்கழி மாதத்தில் முதல் நாளில் மறக்காமல் செய்ய வேண்டிய 3 விஷயங்கள் பற்றியும், மார்கழி மாதம் முழுவதுமே செய்ய வேண்டிய 3 சூட்சம வழிபாடு பற்றியும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதம் அப்படிங்கிறது தெய்வீக சக்தி நிறைந்த மாதம். இந்த மாதத்துல நம்ம செய்யும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் அற்புதத்தையும் ஏற்படுத்தும் பொன்னான காலம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே லக்ஷ்மி நாராயணனின் அருள் பரிபூர்வமாக நிறைந்திருக்கும் அப்படின்னும், அதனால தான் மார்கழி மாதத்தின் முதல் நாள் துவங்கி மாதம் முழுவதுமே இந்த வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான ஒன்று அப்படின்னும், இப்படி செய்யும் பொழுது இறை அருளையும் பிரபஞ்சத்தின் ஆற்றலையும் ஈர்த்து அளவில்லாத நன்மைகளை பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். நினைத்தது நடக்க செய்யணும் அப்படின்னா 3 சூட்சம வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதத்துல தான் பல முக்கியமான விழாக்கள் கொண்டாடப்படுது அப்படின்னும், அதில் வைகுண்ட ஏகாதசி ஒரு பெருவிழா, திருவாதிரை போன்றவை ரொம்பவே குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். மார்கழி மாதத்தை சூனிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூனியம் அப்படின்னா ஒன்றும் இல்லாதது அப்படின்னும் பொருள். நம்ம வாழ்க்கை ஒன்றும் இல்லாதது, நிலையே இல்லாதது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது. இந்த வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கி கொள்ள நம்ம வேண்டும் அப்படின்னா இறைவனை சரணடைதல் மிக மிக முக்கியம் அப்படின்னும், அதற்காகத்தான் மார்கழி மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதத்தில் உலக நாட்டங்களை குறைத்து இறைவனிடம் அவர் திருவடி சார்ந்த செயல்பாடுகளில் மனம் ஒன்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நமது சொந்த காரியங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஒரு மாதமாவது இறைவனின் மேல் முழு சிந்தனையையும் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் வைத்தால் இறை வழிபாட்டில் இடையூறு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக மார்கழியில சுப நிகழ்வுகளை நம்ம முன்னோர்கள் தவிர்த்து வைத்திருக்கார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
மார்கழி மாதத்தில் பெண்கள் பார்த்தோன்னா பாவை நோன்பு நோற்று இறைவனை வழிபாடு செய்வார்கள். இந்த நோன்பின் மூலம் நல்ல கணவன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆண்டாள் தான் மட்டுமல்லாமல் எல்லா தோழிகளையும் அழைத்து கூட்டு வழிபாடாக பாவை நோன்பை நோற்றது ரொம்பவே குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல மார்கழியில கோலம் இடும் வழக்கம் அந்த காலத்தில் நிறைய பேர்கிட்ட தொடங்கியது. கோலம் போடுவதால் மனதிற்கு உற்சாகம், நினைவாற்றல் எல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். வீட்டில் திருமண வயதுடைய பெண் இருக்கிறாங்க அப்படின்னா தெரிவிக்கும் அடையாளமாகவும் அந்த காலத்தில் இந்த வழக்கம் கையாளப்பட்டது. என்ன வழக்கம்னு பார்த்தோன்னா, கோலத்தின் நடுவில் பரங்கி பூ வைத்தால் அது மங்களம் மற்றும் பாதுகாப்பு தரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பெண்கள் மார்கழியில் நோன்பிருந்து அவி உணவுகளை உண்டு மகிழ்ச்சி பெற்றார்கள் அப்படிங்கிறதும் முக்கியமான ஒரு விஷயம். மார்கழி மாத வியாழக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மார்கழி மாதம் இறைவனை வழிபாட மிக மிக சிறப்பு வாய்ந்த மாதம் அப்படிங்கிறதுனாலும் இந்த மாதத்தில் இறை வழிபாட்டில் ஈடுபடுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா கொண்டாடப்படுது. இந்த நாளில் பெருமாளின் திருவடி வழிபாடு மிக மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்துல தான் திருவாதிரை திருநாள் கொண்டாடப்படுது. இந்த நாளில் சிவபெருமானின் வடிவமான நடராஜருக்கு விழா எடுக்கப்படும் அப்படின்னும் இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மார்கழி மாதத்தை நம்ம தவற விடாமல் மார்கழி மாதம் முழுவதுமே செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு பெற்றது. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் ஏதேனும் ஒரு சிறப்புடன் விசேஷங்களோடு நடைபெறுவது வழக்கம். அதில் மார்கழி மாதம் பக்தி மனம் நிறைந்த மாதம் அப்படின்னும் மாதங்களில் முக்கியமான மாதம் இந்த தனுர் மாதம் அப்படின்னு அழைக்கப்படும் இந்த மார்கழி மாதம் தான். இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு 3 சூட்சம வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பார்த்தோன்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணி வரை வழிபாட்டிற்கு உகந்த நேரமாக சொல்லப்படுது. அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து கோலமிட வேண்டும் அப்படின்னும், வாசல்ல 2 அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும் அப்படின்னும், பூஜை அறையில விளக்கேற்றி இறைவனை வழிபட வேண்டும் அப்படின்னும், மார்கழி மாதம் தினமுமே இப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னும், அதே போல பக்கத்துல கோவிலுக்கு போய் பூஜைகளில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோவிலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது இன்னமுமே சிறப்பு. இதனால தெய்வீக அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. மார்கழி மாதத்துல செய்ய வேண்டிய முக்கியமான சூட்சம வழிபாடு என்னன்னு பார்த்தோன்னா அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது.
தினமுமே அன்னதானம் செய்ய முடியலை அப்படின்னாலும் கோவிலில் படைக்கப்படும் பிரசாதத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பது சிறப்பு. அந்த கோவிலில் படைக்கப்படும் பிரசாதத்துக்கு தேவையான உதவிகளை வாங்கி கொடுப்பது, பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதனால் புண்ணியத்தை அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. இப்படி மார்கழி மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதத்தில் விஷ்ணு பகவானுக்கும் சிவ பகவானுக்கும் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னும் பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு கூறினார். வைணவ மற்றும் சைவ திருக்கோவில்களில் திருப்பாவை, அது மட்டுமல்ல திருவெம்பாவை பாடல்கள் பாடி திருப்பள்ளி எழுச்சி நிகழ்வு நடைபெறுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது மனிதனை உயர் வழிக்கு அழைத்து செல்லும் மாதம் அப்படின்னும் இந்த மாதத்தில் எல்லோருமே அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படும் அதிகாலையில் எழுந்து இறை வழிபாடு செய்வதென்பது தொன்று தொட்டு வந்து வரும் பழக்கம். இந்த பழக்கத்தை நாமும் கடைபிடித்து பிரம்ம முகூர்த்த வழிபாடு அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணி வரை வழிபாடு செய்யணும். அதே போல வீட்டு வாசல்ல 2 அகல் தீபங்கள் ஏற்றி வைப்பது சிறப்பு. மூன்றாவதாக இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அன்னதானம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த 3 சூட்சம வழிபாடை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும், நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும், மன அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.